Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட கலந்துரையாடுவதற்காக அபி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அபி.
வணக்கம் நதியா. சின்ன லட்டு பிரச்சனை ரெண்டு மூணு நாளாக கோயில் இருக்கிறது என்னவோ திருப்பதியில் தான், ஆனால் இங்கே இருக்கிற கம்பெனியை வச்சு பேசி அது இதுன்னு சொல்லி இங்கேயும் அது பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் என்ன அப்டேட்டு? எல்லாம் நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஏதாவது அப்டேட் இருக்கா?
திருப்பதி லட்டு, அந்த லட்டு தயாரிக்கிற நெய்யில் வந்து கலப்படம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்புலாம் இருந்தது அப்படின்ட்டு இந்த விவகாரம் வந்து ரொம்ப பெரிய சர்ச்சையாக வெடிச்சிருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இப்போ இதுக்கப்புறம் எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு அஷூரிட்டி சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து யார் சொல்லியிருக்கா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து இதுக்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னா அப்போ இது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நடந்தது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அப்போ கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இதுக்கு முன்னாடி நடந்தது கன்ஃபார்மா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அதையும் அப்படியே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த விவகாரம் குறித்து கோயிலோட தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாம்லா ராவ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயிலுக்கு வர கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து நம்பிக்கையோட தான் வராங்க. அவங்க எடுத்துக்கொள்கிற அந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற இருக்கணும் அப்படின்றத எங்களோட கடமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விவகாரம் வந்து பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. இது கண்டிப்பாக வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். இப்போ ஒரு புதுசாக ஒரு நிறுவனத்துக்கு வந்து, அதாவது லட்டு தயாரிக்கிற அந்த நெய் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து புதுசாக ஒரு நிறுவனத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம்
கர்நாடகாவில் இருக்கிற நந்தினி அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ அவர் சொல்லியிருக்காரு.
ரெண்டு மூணு கம்பெனிஸ் வந்து அதை டெண்டர் எடுத்திருந்தாங்க அப்படின்றப்போ அது ஏஆர் ஃபுட்ஸ் தான் பண்ணாங்களா, இப்போ அந்த மற்ற கம்பெனிஸ்லாம் யார் யார் அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இப்போ வரைக்கும் ஏஆர் ஃபுட்ஸ் வந்து அவங்க மேலே வந்து குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதை வந்து உறுதியாக அவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்காது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்றீங்க. ஸோ வந்து ஏற்கனவே ஷியாமலா ராவ் தான் வந்து சொல்லியிருந்தார், ஜூலை மாதத்தில் வந்து இது மாதிரிலாம் நடந்தது, நாங்கள் வந்து இப்போது இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ இனிமேலாவது வந்து அவளுக்கு நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக, ஏன்னா முந்நூறு வருஷமாக அந்த பிரசாதம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்போடு இருப்பாங்க, ஐ மீன் வர பக்தர்களுக்கு வந்து அவங்க நம்பிக்கை கொடுக்குமா, ஓகே இது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு, இதுக்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்றத ஷியாம்லா ராவ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்குமா அப்படின்ட்டு. சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலை என்ன ஆச்சு? இப்போ யாரோ ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்களாமே.
அப்புறம் என்ன, ஜூலை ஐந்தாம் தேதி வந்து அவர் வந்து கொலை செய்யப்பட்டார், படுகொலை செய்யப்பட்டார். ஸோ அதை தாண்டி நாளுக்கு நாள் வந்து என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்மளும் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று அரெஸ்ட் பண்ண வர சேர்க்காமலே இருபத்தேழு பேர். ஸோ நேற்று வந்து புதூர் அப்பு அப்படிங்கிறவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் அரெஸ்ட் பண்ணும்போதுமே வந்து நியூஸ்லலாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. எனக்கு இந்த விஷயம் வந்து புரியவே இல்லை.
ஒவ்வொருத்தரை அரெஸ்ட் பண்ணும்போதுமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கிய குற்றவாளி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டார், முக்கிய குற்றவாளி கைது செய்யப்பட்டார். ஒவ்வொருத்தவங்க அரெஸ்ட் ஆகும் போதுமே வந்து இதே வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அப்
அதான் எண்ணிக்கை வந்து இருபது மேல போயிடுச்சு. அப்போ இருபது பேரும் முக்கிய குற்றவாளிகளா?
அதுதான் எனக்கு புரியல. யாராவது ஒருத்தர் மெயின் சோர்ஸாக இருப்பாங்க, அதுலேருந்து அவங்க மூலமாக வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்.
ம்
அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே நீங்கள் முக்கிய குற்றவாளி முக்கிய குற்றவாளின்றீங்க, அப்போ உண்மையான முக்கிய குற்றவாளி யார் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி இருக்குது. ஸோ இது வரைக்கும் இருபத்தி ஏழு பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. இப்போ இவர் அரெஸ்ட் ஆனதுனால லிஸ்ட் வந்து இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி எட்டாக மாறுது. இந்த இருபத்தி எட்டு பேர் இப்போ அப்போட சேர்த்து இருபத்தெட்டு பேரில் இருபத்தஞ்சு பேர் மேலே வந்து குண்டாஸ் வேற போட்டிருக்காங்க. ஸோ வந்து இவரையுமே வந்து டெல்லியில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா விஷயங்கள் நடக்குது. ஸோ அருண் அவர்களுமே வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம்னு நினைக்கிறேன், அந்த டூரேஷன் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பட் இந்த நாட்களுக்குள்ளே வந்து நாங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்ன டைமிங் வந்து முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இன்னும் அரெஸ்ட் லிஸ்ட்டு தான் வந்து ஆகிட்டே இருக்குது. குற்றப்பத்திரிகை இன்னும் அவங்க தாக்கல் செஞ்ச மாதிரி தெரியல. பார்க்கலாம் இதுக்கப்புறமாவது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது அதுக்கு நடுவில் வந்து ரீசெண்டாக இன்னொரு ரவுடியை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க இல்லையா, காக்காத்தோப்பு பாலாஜின்னு சொல்லிட்டு. அவரோட என்கவுண்டருக்கு பின்னாடியுமே வந்து என்னன்னா ஆம்ஸ்ட்ராங் கேஸும் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ரவுடியை வந்து எங்கெங்கேயோ இருக்கிறவங்களையும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸோட வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் தோணுது. ஏன்னா அஸ்வத்தாமனும் நாகேந்திரனும் இந்த கேஸில் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த காக்காத்தோப்பு பாலாஜி வந்து நெருக்கமானவராக இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து ஒரு பக்கம் பேசப்பட்டுருக்கு. அது ரூமராக என்னங்கிறது தெரியல. பட் ஏதோ ஒரு விதத்தில் எல்லாரையும் வந்து இதில் கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறப்போ லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ வந்து அப்போது அப்புறம் எப்படி வந்து கரெக்டான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியும், இவங்க மேலே தான் இத்தனை பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அருண் அவர்கள் சொன்ன அந்த டைமும் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் எப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க, அது மாதிரியான விஷயங்கள் எப்படி போகும்னு தெரியல. இதுக்கு இன்னும் எவ்வளோ சீக்கிரத்தில் முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதெல்லாம் ஓகே. ரொம்ப நாளாக வந்து நீங்கள் நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து நிறைய இஷ்யூஸ் பார்த்துட்ருக்கோம். எப்படி வந்து இப்போது டெய்லி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை டெய்லி நியூஸில் வந்து பார்க்குறோமோ அதே மாதிரி தான் பேரலாக இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா வெறிநாய்க்கடி. இந்த ரோட்டில் போகிற தெருநாய்கள் வந்து சிறுவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கடிக்கிறது, அதனால பாதிக்கப்பட்ட நபர்கள் அப்படிங்கிற நியூஸும் வந்து ஒரு பக்கம் பேரலாக வந்துக்கிட்டே தான் இருக்குது டெய்லி. அதை நாளுக்கு நாள் வந்து நம்மளும் இதே நியூஸ் மாதிரி அப்படியே கடந்து போகிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் நடக்குது. ஸோ அது சம்மந்தமாக ஏதாவது இப்போ வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா, இல்லை அது குறித்து வேறு ஏதாவது ஆக்ஷன்ஸ் ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இதை பற்றி உலக சுகாதார நிறுவனம் வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க.
அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ஆண்டுக்கு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் பேர் வந்து நாய்க்கடியால் இறந்துருக்காங்க. இந்தியாவில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் பேர் வந்து நாய்க்கடியால் இறந்துருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பதினேழு லட்சம் பதினேழு லட்சம் பேர் வந்து நாய் க நாய் கடிச்சிருக்கு. Two thousand twenty one twenty டூவில் பார்த்தீங்கன்னா twenty one point eighty lakhs வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பதினேழு லட்சம். ஸோ அப்படியே கொஞ்சம் ஏறிட்டு போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முப்பது லட்சம் பேர் வந்து நாய் கடிச்சிருக்கு.
இது இந்தியாவில் மட்டுமா இல்லை உலக அளவில்?
இல்லை இல்லை ஃபுல்லாகவே உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதாயிருக்கு.
ஆ, உலக அளவில். ஆ ஆ
இதை பற்றி மத்திய சுகாதார அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மணி நேரத்தில் முந்நூற்றி ஐம்பது பேரை வந்து நாய் கடிச்சிருக்கு.
பா.
அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல.
ம் ம்
இப்போ வரைக்குமே வந்து உலக சுகாதார நிறுவனம் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான். இன்னும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எவ்வளோ ஆயிருக்குன்னு எண்ணலை.
ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி அதாவது டூ அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல முந்நூற்றி ஐம்பது பேர் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கு முந்தைய ஆண்டு two thousand twenty one two thousand twenty டூவில் இரநூத்தி ஐம்பதுல, அதாவது நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து இரநூத்தி ஐம்பது மட்டும்தான் அதிகரிச்சிருக்கு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் அதிகமாக நாய்க்கடிகால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்கவும் செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ தமிழகத்தில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாலு புள்ளி நாலு லட்சம் பேர் வந்து நாய் கடிச்சிருக்கு.
தமிழ்நாட்டில் மட்டுமே இத்தனை பேரா?
நாலு லட்சம் பேர்னா பாருங்க பா. அது வந்து தெரு நாயா அப்படின்றது இல்லை. ஏன்னா வந்து ரேபிஸ்ன்ற ஒரு நோயால நாய்ங்க பாதிக்கப்பட்டதுனால அதுங்களுக்கு என்ன பண்ணுதுங்கன்னா போற வரவங்களை பார்த்து அந்த ஒரு வெறி வருதுனால கடிக்க ஆரம்பிக்குது. சும்மாவே ஆளுங்க போனாலே வந்து குலைக்குதுங்க, குலைக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்க சும்மா பிஸ்கெட் போடுங்க, இல்லை ஏதாவது குழந்தைங்க தெரியும் ஏதாவது சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்கவங்க அது கூட அது கடிக்க ஆரம்பிக்குது.
ம்
அது தெரு நாய் மட்டும் இல்லைங்க, வீடு வீட்டில் வளர்க்குற நாய் கூட வந்து கடிக்க ஆரம்பிக்குது.
ம் ம் ம்
இந்த ரேபிஸ் நோயால் வந்து பாதிக்கப்படுற நாய்ங்க தானே இப்படி மனுஷங்களாம் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடந்த மூணு வருஷங்களாக ஒரு கோடிக்கும் மே மேற்பட்ட நாய்களுக்கு வந்து ரேபிஸ் தடுப்பூசி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அர அதாவது அறிக்கை மட்டும் தான் வெளியிடுறாங்களே தவிர அதுக்கான தடுக்கிற முறை வந்து இப்போ வரைக்கும் செயல்படலை.
ம் ம் ம்
ஜஸ்ட் வந்து தடுப்பூசி போட்டா அப்படின்னு தடுப்பூசி போட்டேன்னு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இவ்வளோ லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்கு எடுக்கணுமே, அதில் வந்து அதிகரிச்சிச்சா இல்லை கம்மியாயிடுச்சான்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோடிக்கு மேலே ஊசி போட்டிருக்காங்க நாய்ங்களுக்கு அப்படின்னும் போது ஒன்று குறைஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க லிஸ்ட் எடுக்கும் போது தான் தெரியும்.
ஆனால் அப்படி இருந்துமே வந்து அவ்வளோ நாய்களுக்கு தடுப்பூசி போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் நம்ம நியூஸ் டெய்லி பார்க்க தானே செய்கிறோம்.
ஊசி போட்டதுக்கு அப்புறமா அந்த தடுப்பூசி அந்த மருந்து வேலை செய்தா இல்லையான்றது நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா அப்படி வேலை செஞ்சதுன்னா கண்டிப்பா குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல, ஏன் அதிகரிச்சுட்டு போகணும்?
ம் ம்
ஸோ மேபி கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக இல்லை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி எடுத்தால் தான் கரெக்டாகும். ஏன்னா மனுஷங்க போய் குழந்தைங்க கூட நாய்க்கடியால் இதாகி பார்ப்போமே நியூஸ்லாம் கையில் கடிக்கிறது, முகம் அப்பா அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கவே முடியல.
ஆமாம்.
சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் வந்து நாய் கடிக்குது.
ஸ்கூல் போகிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து யார் போனாலுமே வந்து அவங்க அதில் அஃபெக்ட் ஆக தான் செய்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ வந்து கவர்மெண்ட் தான் வந்து இதில் கொஞ்சம் சீரியஸாக கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இது சின்ன விஷயம் தானே, ஏதோ நியூஸில் வந்து ஓர ஓரமாக வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை விடாமல், ஸோ இதோட சீரியஸ்னஸை தெரிஞ்சு இதுக்கப்புறமா தான் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் மக்கள் நீதி மய்யம் Kamalhasan அவர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை பத்தி ஏதோ பேசியிருக்காராமே.
மக்கள் நீதி மய்யம் எதுக்கு இருக்குன்னே தெரில. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ஆரம்பித்த நோக்கம் வேற, ஆனால் இது அப் போயிட்டு இருக்கக்கூடிய பாதை வேற அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதுக்கான பொதுக்குழு கூட்டம் வந்து நேற்று தேனாம்பேட்டையில் நடந்திருக்கு. ஸோ அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றியும் பேசியிருக்காரு. அது போக இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. நான் முன்னாடியே சொன்னேன், அன்றே கணித்தேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் நிறையா பேசியிருக்காரு. ஸோ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து தேவையில்லாதது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லியிருக்காரு. ஸோ கூட்டணியில் இருக்கார்ல திமுக கூட, ஸோ ஆப்வியஸாக அதை எதிர்த்து தான் ஆகணும். ஸோ அதனால் அது சம்மந்தமாகவும் பேசியிருக்காரு. இது இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏடிஎம்கே பீரியடில் வந்து ப சிதம்பரம் அவர்கள் வந்து அவங்களுடைய அம்மாவுடைய நினைவாக ஒரு புத்தகம் எழுதுறாரு. ஸோ அதை வெளியிடுறதுக்கான ஒரு ஃபங்க்ஷனும் நடக்குது. அங்கே ரஜினி, கமல் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இன்னும் அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் எலெக்ஷன் பிஎம் கேண்டிடேட் போடணும். ஸோ அங்கே வந்து மன்மோகன் சிங் வந்து நான் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ ராகுலும் இல்லை, மன்மோகன் சிங்கும் இல்லை அப்படின்னா அப்போ பிஎம் கேண்டிடேட் யார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் அந்த பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அது குறித்து இவர் வந்து அந்த ஸ்டேஜில் பேசுகிறார். ப சிதம்பரம் அவங்களுடைய அம்மா நினைவாக அந்த புத்தகம் வெளியீட்டு விழா மேடையில் வந்து இவர் பேசுகிறார். என்ன அப்படின்னா, பிரதமர் வேட்பாளராக வந்து நிச்சயமாக ஒரு தமிழர் இருந்தால் நல்லாயிருக்கும். மீன்ஸ் வேட்பாளராக கூட இல்லை, எக்ஸாக்டாக அவர் சொன்ன வார்த்தை வந்து இந்தியாவை வேட்டி கட்டிய தமிழன் ஆள வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ இது கொஞ்சம் அப்போ எப்படி ரியாக்ட் ஆச்சு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதை அதை வந்து திரும்ப ரீகால் பண்ணி நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், இந்தியாவை வந்து ஒரு தமிழன் பிரதமராக இருந்து ஆள வேண்டும்னு சொல்லிட்டு நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அப்போ அவர் அந்த வேட்டி கட்டிய தமிழன் ஆள வேண்டும்னு சொன்னதுக்கு என்ன ரியாக்ஷன் நடந்ததுங்கிறது தெரியும். ஜெயலலிதா அவர்கள் வந்து இதனால கொஞ்சம் ட்ரிகர் ஆகி அவங்க அதுக்கப்புறம் விஸ்வரூபம் படத்துக்கு என்னென்ன சம்பவங்கள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறதும் வரலாற்றில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ வந்து அதையும் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. நான் அப்போவே சொன்னேன், இப்போ வந்து பிரதமர் ஆல்சோ வந்து மாறணும், மாற்றங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஸோ இன்னொன்றும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து தோற்று போகலை, என்னால் கோவையில் நின்னார் இல்லையா, நின்று நான் அந்த இடத்துல வந்து நான் தோற்று போகலை அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை பேசியிருக்காரு. நான் யார், என்னோட பவர் என்ன அப்படிங்கிறத வந்து எங்கே காட்டணுமோ நான் அங்கே காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆச்சு, எதுக்காக நம்ம ஆரம்பித்தோம், இப்போ அது என்ன பாதையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரில.
ம்
ஆனால் இப்போ வந்து சடனாக வந்துட்டு என்னோட பவர் என்னங்கிறத நான் எங்கே காட்டணுமோ அங்கே காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே எப்படி காட்ட போகிறாருங்கிறது தெரியல. பாப்பா அவர் நடுவில் நடுவில் அப்பப்போ இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருப்பார். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன், கொஞ்சம் இருபத்தாறில் எலெக்ஷன் வரப்போகுதுல்ல. ஸோ DMK கிட்ட ஏதாவது டிமாண்ட் பண்ணணும், அவருக்கு ஏதாவது சீட்டு கீட்டு ஜெயிக்கிறோமோ இல்லையோ கேட்டு வைக்கணும்ல, அதனால வந்து அப்பப்போ இது மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
பட்
என் பவரை காட்டுவேன், அதை காட்டுவேன், இதை காட்டுவேன். ரெண்டாவது வந்து முழு அரசியல்வாதியாக இங்கே யாருமே கிடையாது, என்ன வந்து எல்லாரும் பேசுகிறாங்க, பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
ம்
இங்கே முழு ஆமாம் பாதி நாள் வந்து படத்துக்கு அந்த பக்கம் போயிடுறாரு.
பார்ட் டைம் அரசியல்வாதினா?
இப்போ புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் மாதிரி இவரும் வந்து தக் லைஃப் அது இதுன்ட்டு அவர் போயிடுறாரு.
ஓ
ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து அவரே சொல்கிறாரு, முழு நேர அரசியல்வாதி நீங்கள் வந்து யாருமே கிடையாது.
ம்
என்னை வந்து நிறைய பேர் அதை வந்து சொல்கிறாங்க. நான் இல்லை, யாருமே முழு நேர அரசியல்வாதி கிடையாது. எல்லாருக்குமே வந்து இன்னும் நிறைய சில விஷயங்கள்லாம் இருக்கும். நான் படம் நடிக்கணும், படம் நடித்தாதான் வந்து எனக்கு சம்பளம் வரும். ஸோ அந்த பணத்தின் மூலமாக தான் நான் என் கட்சியை இது பண்ண முடியும், நான் மக்களுக்கெல்லாம் செய்ய முடியும். களத்தில் இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்லேயுமே வந்து மக்கள் நீதி மய்யம் களத்தில் இறங்கி எப்படி வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள், முதலமை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து பாராட்டினாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்கிறீங்கன்னு பாராட்டினீ பாராட்டினாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. எதுக்கு தேவையில்லாமல் இப்போ இதெல்லாத்தையும் வந்து திரும்ப சிஎம்க்கு எதுவும் ஞாபகப்படுத்துறாரா என்னன்னு தெரில. முன்னாடி நான் இதெல்லாம் செஞ்சுருக்கேன், நீங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, போன தடவை எதிர்பார்ப்பு இல்லை, நீங்களா உருட்டிட்டீங்க, இந்த தடவை எதிர்பார்ப்பு இருக்குது, எனக்கு சீட்டு கீட்டு ஏதாவது கொடுங்கன்னு கேட்பாரா என்னவோ தெரியல. அப்பப்போ குறுக்கு முறுக்கா இங்கே ஓடிட்டு இருக்காரு, பார்ப்போம்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து தமிழிசை அவங்க வந்து Modi ஆட்சியை வந்து ரொம்ப பெருமையா பேசியிருக்காங்களாமே, என்ன பேசியிருக்காங்க?
வழக்கம் போல் பேசுகிறது தான். ஆளுநர் பதவியெல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கோம், மேலே இருக்கிறவங்களுடைய நன்மதிப்பை பெறணும்ல, அப்பப்போ அது அது மாதிரி ஏதாவது பேசுவோம். அது மாதிரி தான் வந்து அக்கா வந்து ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடியவங்க எப்பவுமே சொல்லக்கூடிய வார்த்தை வந்து காமராஜர் மாதிரியான ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் வந்து அக்காவும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து Modi யோடைய ஆட்சி வந்து காமராஜர் ஆட்சி அம்மா அப்படி வந்து அக்கா வந்து சொல்லியிருக்காங்க.
ஐயோ.
என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருந்தவங்க யாருன்னு தெரியும், யாரால அவங்க வந்து அவங்களுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டதுன்னு தெரியும்.
ம்
அப்படிப்பட்ட நபர்கள் கூட கூட இருந்துக்கிட்டே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம் தமிழகத்தில் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சமாக நியாயமாக இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஈவி கே இளங்கோவன் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சி தான் வந்து காமராஜர் ஆட்சி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா ப சிதம்பரம் அவர் ஒரு தனியா, அவர் ஒரு பாதையில தனியா, நாங்கள் ஒரு காமராஜர் தனியா ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் ஓட்டிட்டு இருக்காரு. இவங்களே வந்து ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு ஆளுக்கு ஒரு டெஃபனிஷன் சொல்றாங்க. காமராஜர் ஆட்சினா என்னங்கிறத நாங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். போகிற போக்க பார்த்தா எங்களுக்கு காமராஜர் ஆட்சினா என்ன தெரியுமா? Modi ஆட்சி தான். Modi ஆட்சி தான் உண்மையிலேயே காமராஜர் ஆட்சி அப்படிங்கிற மாதிரிலாம் அக்கா வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வரணும் அப்படின்னு வந்து அக்கா ரொம்ப ஆசைப்படுறாங்க. நடக்குமா என்னன்னு அவங்களுக்கே தெரியும்.
ஸோ போன தான் பார்க்கணும் போல.
ஆமாம், அதுவும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, தேசியத்தின் பக்கம், அதாவது தேசிய அரசியலோட பக்கம் வந்து தமிழ்நாடு வந்து திரும்பணுமா அதையும் சொல்லிட்டு அடுத்து அவங்க ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க, தேசியம்னா என்ன, நாங்கள் தான், நாங்கள் தான் மீன்ஸ் Bjp தான்
ம் ஓ, எல்லாமே அவங்களே சொல்லிப்பாங்களா?
சொல்லிக்க வேண்டியதான்.
ம்
அதான் அவங்களே சொல்கிறாங்களே, ஏற்கனவே ஒரு தேசிய கட்சி வந்து யாரால வந்து அறுபத்தி ஏழில் ஆட்சி போச்சுங்கிறதுலாம் தெரியும், முடிவுக்கு வந்ததுலாம் தெரியும். ஸோ இருக்கிற ஒரே தேசிய கட்சி நாங்கள் தான், அப்போ தேசியம்னா நாங்கள் தானே
அப்போ மக்கள்லாம் எதுவுமே சொல்ல தேவையில்லையா? அவங்களே அவங்கள பத்தி சொல்லணும்னா எப்படி?
அப்படி சொல்லிக்கிற வேண்டியதான். அதனால வந்து இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. Modi யுடைய ஆட்சி தான் வந்து காமராஜர் ஆட்சி, காமராஜர் எப்படி ஊழல் இல்லாமல் ஆட்சி பண்ணாரோ அதே மாதிரி பாஜக ஊழலற்ற ஆட்சியை நடத்துது அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம் ஓ,
இது மட்டும் இல்லாமல் காமராஜர் வந்து எப்படி கல்விக்கு, நீர் மேலாண்மை இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்தாரோ அதே மாதிரி பாஜக அரசும் கல்விக்கு, நீர் மேலாண்மைக்கு இது மாதிரியான நிறைய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருது அப்படின்னு அக்கா பேசியிருக்காங்க.
இவ்வளோத்தையும் அக்கா பேசிட்டாங்களா?
இதெல்லாம் வந்து அவங்களுக்கே அடுக்குமா அப்படிங்கிறது தெரியல.
எனக்கு என்னமோ அண்ணாமலை இவ்வளோ பேசியிருப்பாரா இல்லையான்னு தெரியல, ஆனா தமிழ் அக்கா பயங்கரமா பேசியிருக்காங்க போல.
சீனியர்ல என்னதான் இருந்தாலும்.
ஓ, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் அண்ணன் வேற ஊரில் இல்லை கொஞ்சம்.
கிளாஸ்க்கு ஏதோ போயிருக்காருன்னு சொல்லுங்க.
ஆமாம், அவர் தனியாக லண்டன் போய் கிளாஸ் முடிச்சுட்டு வரட்டும். அது வரைக்கும் இல்லாத வரைக்கும் ஆமாம் பெர்ஃபார்மன்ஸ் நாங்களும் கொஞ்சம் நிறையா பண்ணணும்ல.
ஸோ அந்த கேப்ல யூஸ் பண்ணி இவங்க பேசிட்டாங்க போலயே.
ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ கேப்பு கிடைக்கிறப்ப நாங்களும் இருக்கோம் பாருங்க, நாங்களும் நிறைய விஷயங்கள் பேசுகிறோம்.
ம்
நாங்கள் பார்த்தீங்களா எப்படி புதுசாக உருட்டுறோம், அந்த உருட்டு எல்லாத்தையும் விட இதெல்லாம் நாங்கள் புதுசாக உருட்டுறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிற கேப்பில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கு அக்கா. பார்ப்போம் இருபத்தி ஆறில் எப்படி மாற்றம் வருது, பாஜகவுக்கு மக்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத அக்கா நேராகவே பார்த்து தெரிஞ்சுப்பாங்க.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.